இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஏமாத்திட்டா.
என் கூட வரலன்னா உன்னோட கதையை முடிச்சிடுவேன். வாழ்க்கையில் சறுக்கிய இளம் பெண், இரண்டாவது கணவன் செய்த கொடூரம், கடை வாசலில் கேட்ட அலறல், பதறவைக்கும் பரமக்குடி சம்பவம்.
அந்த புள்ள சௌராஷ்டிரா புள்ள. சௌராஷ்டிரா பிள்ளையா?
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கு அருகே அமைந்துள்ளது யமனேஸ்வரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மேகலா. இவருக்கு 25 வயதாகிறது. இவருக்கும் அறந்தாங்கியைச் சேர்ந்த பரமேஸ்வரன் என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர்கள் தங்களுடைய திருமண வாழ்க்கையை பிரகாசமாக தொடங்கிய சமயத்தில் இவர்களுக்குள் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்தது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என கணவன் மனைவி சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அதிகரித்து கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் தனது கணவரை விட்டு பிரிந்த மேகலா தனது தாய் வீட்டில் வசித்து வந்தார். இதனிடையே தனிமையில் இருக்கும் மேகலா அக்கம் பக்கத்தில் சென்று வரும் சமயத்தில் பரமக்குடி பாரதி நகரில் வசித்து வரும் மணிகண்டன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இருவரும் காதலிக்க தொடங்கிய நிலையில் ஒரு கட்டத்தில் மேகலா இரண்டாவது திருமணம் செய்ய முடிவு செய்தார். அதன்படி தான் காதலித்த மணிகண்டனை திருமணமும் செய்து கொண்டு பாரதி நகரில் வீடெடுத்து ஒன்றாக வசித்து வந்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் நன்றாக சென்ற உறவு திடீரென சிக்கலாகி உள்ளது. அதே நேரம் கணவர் மணிகண்டனுக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. அவர் அடிக்கடி மது குடிப்பது வழக்கம். ஒரு கட்டத்தில் மது போதைக்கு அடிமையான மணிகண்டன் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் மணிகண்டன் தன் மனைவி மேகலாவுடன் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி மேகலாவை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட மேகலா தன்னுடைய இரண்டாவது வாழ்க்கையும் தனக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை என்ற வருத்தத்தில் மீண்டும் தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். கடந்த 6 மாதங்களாக மணிகண்டனை விட்டு பிரிந்து தாய் நாகலட்சுமியுடன் வசித்து வந்த சமயத்தில் அடிக்கடி மதுபோதையில் வரும் மணிகண்டன் இவர்களுடன் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மணிகண்டன் மேகலாவிடம் மீண்டும் தகராறு செய்யவே இது குறித்து பரமக்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இருவரையும் அழைத்து சமரசம் பேசி அனுப்பி வைத்தனர். இதனிடையே கடந்த 23ஆம் தேதி மாலை நேரத்தில் பரமக்குடி முத்தாலம்மன் கோயில் பகுதிக்கு தனது தாயாரை பார்க்க வந்துள்ளார் மேகலா.
அப்போது அங்கு வந்த மணிகண்டன் மனைவி மேகலாவிடம் தன்னுடன் சேர்ந்து வாழும்படி கேட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படவே திடீரென ஆத்திரமடைந்த மணிகண்டன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மேகலாவின் பின்பக்க கழுத்தில் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் மேகலா அலறி துடித்தபடி இரத்த வெள்ளத்தில் அங்கிருந்த கடையின் வாசலில் விழுந்தார். உடல் முழுவதும் படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மேகலா சற்று நேரத்தில் உயிரிழந்து விட்டார். இந்த சம்பவத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் தப்பியோட முயன்ற மணிகண்டனை பிடித்து தர்ம அடி கொடுத்திருக்கின்றனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து பரமக்குடி நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பரமக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் சபரிநாதன் தலைமையிலான போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து கொலையான மேகலாவின் உடலை கைப்பற்றியதுடன் மணிகண்டனை கைது செய்தனர். தொடர்ந்து மணிகண்டனிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.